ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கனாக்கா ஒப்புட்டு செய்யலாம் வீட்டில். அந்த விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து வேகடிச்சு வேகடித்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நாங்கள் வேகடித்து வச்சிட்டோம். அடுத்து வந்து தேங்காய் தேங்காய் துருவி வறுத்துக்கலாம். தேங்காய் ஒப்புட்டு ஒன்று, கடலைப்பருப்பு ஒப்புட்டு ஒன்று, பருப்பு ஒப்புட்டு ஒன்று, ரெண்டு விதமான ஒப்புட்டு இது. இது பாருங்கள், தேங்காய் வறுத்தாச்சு. வறுத்து இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கணும். அப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு கெடாமல் இருக்கும் ஒப்புட்டு. பாருங்கள், பருப்பு வேகடித்த பருப்பை வந்து முக்கால் பதம் வேக வேகடிச்சிக்கணும். நல்லா கொலண்டு வேகடித்தோம்னாக்கா கொஞ்சம் கூழு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு முக்கால் பதத்துக்கு வேகடித்து வச்சுக்கணும். நல்லா வேகடித்து எடுத்து உரல்ல போட்டு ஆட்டிக்கணும். அடுத்து பாருங்க, வெல்லம் வெல்லம் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டு அதையும் பருப்பு ஃபஸ்ட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு ஆட்டிக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு பருப்பு வந்து ஆட்டிக்கணும். கொஞ்சம் லைட்டாக கடித்து சாப்பிட்ற மாதிரி, ரொம்ப நைஸாகவும் ஆட்டக்கூடாது, ஓரளவுக்கு கடித்து சாப்பிட்ற மாதிரி. கடித்து சாப்பிட்ணுன்னா அந்த மாதிரி இல்லை, ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி ஆட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக நார்மல் பதத்துக்கு இருக்குது. இது பருப்பு வேவடித்தோம்னாக்கா வெல்லம் போட்டு ஆட்டும்போது இன்னும் கூழாட்டம் ஆகிடும். அதனால் முக்கால் பதத்துக்கு ஆட்டினோம்னா அந்த பத அந்த இதுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், மைதா மாவு வந்து மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சி வச்சுருக்குறோம். இது ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் இப்படி ஊற வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து இலகும். எடுத்து உருண்டை கொஞ்சம் உருண்டை பிடிச்சி வச்சத மைதா மாவு எடுத்து தட்டி தேங்காய் வந்து பாருங்கள் நடுவால் வச்சு ரோல் பண்ணிக்கணும், உருண்டை பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கணும். உருண்டை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கணும் ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக. ரொம்பயும் தட்டக்கூடாது, ஓரளவுக்கு தட்டிக்கணும். மா இதில் உள்ளார வச்சுருக்கிற தேங்காய் வந்து வெளியே வராத அளவுக்கு தட்டிக்கணும். அப்போ தான் மாவு நல்லா ஊறினா தான் அந்த அளவுக்கு வரும். அதனால் மாவு கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க மைதா மாவு.
பாருங்கள், அது ஊற வச்சு எண் தோசைக்கல்லில் போட்டாச்சு. இப்போ வந்து பருப்பு ஒப்புட்டு, அதுவும் இதே மாதிரி தான் சேம். மாவை எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க ஃப்ளாட்டாக. அதுக்கப்புறம் பருப்பு எடுத்து நடுவால் வச்சு உருண்டை பிடிச்சிக்கணும். அதை
எதுக்கு?
உருண்டை பிடிச்சி பாருங்கள், தோசைக்கல்லில் போட்டு தட்டி வச்சுக்கணும். தட்டி எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
வரல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.